பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வாரி வழங்கும் ஒரே அன்னை ஆதிசக்தி. ஆதிகோடி பீடம், பவித்ரபுரி சமஸ்தானம், Paramakudi மெயின் சர்ச், குமரிக்குடி. அனைவரும் வருக, ஆதிசக்தியின் அருளை பெறுக.
அந்த ராகு கேது தோஷம் இங்கே நிவர்த்தி ஆகுதுங்கய்யா. ஆமாம், ஏன்னா அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து ராகு கேது தோஷத்துக்கு ஒரு நவக்கிரகங்கள் நாமளாக ஒரு சிலைகளை உருவாக்கி நவக்கிரக பூஜை பண்ணி மகா கும்பாபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணி தோஷங்கள் நிவர்த்தி பண்ணுறோம். ஆனால் ராகு கேதுவை இங்கே உருவமாக நிறைய நடமாடுறாங்க. நாக தேவதைகளை நடமாடும் போது இந்த இடத்துல அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி ஆயிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நிறையா ராகு அள்ளி கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா ஒரு நைட்லேயே ஓவராக கொடுத்துருவாராம். சுமார் ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அம்மா வரும்போது அம்மாவுடைய பொறுப்புகள் எல்லாம் இவர் தான் எடுத்து பார்த்தது. பூலோகத்தில் அம்மா 9 வனங்களை உருவாக்கி இங்கே ஆட்சி செய்யும்போது காக்கபுச்சண்டர் ஐயா பார்த்துருக்க. இவர் ராமாயண காலங்களில் யுக யுகத்துக்கு முன்னாடியே தோன்றினவர், சித்தர்கள்லையே மூத்தவர்னு சொன்னால் குருபீடமாக இருக்கார், சிவபெருமானாக இருக்கார் அப்படின்னா முதன் முதல்ல அம்மா இறங்குனதே இங்கே தான்.
ஒரு மரத்தில் வந்து நான் பார்த்தேன், இந்த இலையே வந்து ஒரு மாதிரி நாக வடிவத்தில் வந்து.
ஆமாங்க, இது வந்து இதே மாதிரி தான் ஒரு வட்டம் என்ன காக்கை ரூபமாக தானே வர்றாரு, இவரை மனித ரூபத்தில் பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இடுப்பில் ஒரு சாக்கு மட்டும் கட்டியிருக்காரு. நல்லா சிகப்பாக இருக்கார், வடநாட்டுக்கார மாதிரி இருக்கிறாரு. விறு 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 விறுன்னு நேராக நான் அங்கே பிள்ளையார் பூஜை பண்ணுறேன். நேரம் அந்த இடத்துல ஒரு தண்ணி பானையும் ஒரு மூடி போட்டு ஒரு குடத்தை தண்ணி பானை ஒரு டம்ளர் வச்சுருக்கோம். விறு விறு விறுன்னு நேரம் வந்தாருங்க ஐயா. இங்கே வந்தார், பார்த்தாரு, கும்பிடவெல்லாம் இல்லை, நேரம் இப்படி இப்படின்னு பார்த்தாருங்க. பார்த்துட்டு விறுவிறுன்னு போனார். அந்த 2 டம்ளர் தண்ணியை மட்டும் அள்ளி குடிச்சிட்டு யாரோடையும் பேசலைங்க ஐயா, அவர் பாட்டுக்கு போயிட்டார். அப்போ உள்ள கோயிலில் தண்ணி இருக்கிற இடம் இதெல்லாம் புதுசாக வர இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, யாருமே நாங்கள் பேசலை. பூஜை பண்ணும்போது யார் எவருன்னு கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக நானும் அவர்கிட்ட ஒன்றும் கேட்கல. பூஜை முடிச்சுட்டு வரும்போது சைடில் பார்க்குறேன், நேராக வந்தார், உள்ளே வந்தார், நின்றார், பார்த்தாரு. பார்த்துட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் நின்றுட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அதோட போயிட்டாருங்க. அப்போ தான் நான் உணர்ந்தே வந்தது.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம கூட நேர்காணலில் ஒரு சிறப்பான நபர் வந்து இணைஞ்சிருக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் Paramakudi யில் உள்ள ஆதிகோடி பீடத்தினுடைய பீடாதிபதி திரு மாரிமுத்து சுவாமிகள். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
நம்ம கோயிலில் எந்தெந்த இடங்கள் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையாக போய் பார்ப்போம். ஐயா, இந்த இடம் வந்து எதற்கான ஒரு இடம்?
இந்த இடம் வந்து இப்போதைக்கு நாங்கள் குருபீடமாக வச்சுருக்கோம். குருபீடமாக இருக்கார், சிவபெருமானாக இருக்கார் அப்படின்னா முதன் முதல்ல அம்மா இறங்குனது இங்கே தான். இது Paramakudi. Paramakudi ன்னு பெயர் காரணத்துக்கே வந்து சிவபெருமான் வந்து பரமன் முதல்ல வந்துட்டார். அம்பாள் பூமிக்கு வரப்போறா அப்படின்னு தெரிஞ்சு சிவபெருமான் நேராக வந்து இறங்கி இந்த இடத்துல தவபீடம், சிவபெருமானுடைய தவபீடம். அவர் தவக்கோலத்தில் உட்காந்துடுறாரு. உட்காரும்போது அம்பாள் நேரடியாக இங்கே வரும்போது தான் அம்பாளுக்கு மந்திர தீட்சை கொடுக்குறாரு. அதுதான் பக்கத்தில் உத்தரகோசமங்கை இருக்குது. நம்ம கோயில் பக்கத்தில் உத்தரகோசமங்கை. அந்த உத்தரகோசமங்கையில் வந்து உத்தர கோச மங்கை அப்படின்னா சிவன் பார்வதிக்கு ரகசியம் சொன்ன இடம். அந்த ரகசியத்தை இப்போ சொல்லிட்டு நேரடியாக வந்து இந்த இடத்துல தியானத்தில் உட்காந்துறாரு. பரமன் வந்து உட்கார்ந்ததுனால தான் அந்த இடத்துல பூரா Paramakudi ன்னு ஆனது. குடிகள் மறைக்கால் வந்தோடனே Paramakudi அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அதனால அம்பாள் முதன் முதல்ல வந்து இங்கே இடத்த அரசாட்சி பண்ணிட்டு தான் அப்புறம் தனியாக கோயில் கொண்டு வந்தாங்க. அதுதான் அந்த இடம்.
சரிங்க. இப்போது இந்த இடம் கோயிலுக்கு வர்றவங்க வந்து இதை வழிபாடு பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே போகிறோம்.
வழிபாடு பண்ணிட்டு குருபீடத்தை வணங்கிட்டு தான் அப்புறம் வர்றாங்க.
ஓகே.
ஆமாம், முதல்ல 4 குரு இந்த இடத்துக்கு.
ம்
ஆதி குரு, அது காக்கபுஜண்டர்.
ம்
பரமகுரு சிவபெருமான், அதுக்கு அடுத்து மூலகுரு முருகப்பெருமானே குருவாக இருக்கிறாரு. பவித்திர குரு, இப்போ நான் வந்து எல்லா மக்களை பார்க்குறனால பவித்திர குருவா. 4 குருக்களை கொண்டு இந்த ஆதிகோடி பீடம் இயங்குதுங்க ஐயா.
இப்போ இதுக்கு அடுத்து முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பீடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுக்கு நிறையா தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க இவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க.
அடுத்து நாகப்புத்து.
எந்தெந்த தோஷங்கள்லாம் வந்து நிவர்த்தி ஆகுதுங்க?
தோஷங்கள்ங்கிறது வந்து நவக்கிரகத்தால் ஏற்படுறதா முக்கியமான ஒரு விஷயம். அது வந்து இந்த ஊழ்வினையினால வரும். போன ஜென்மத்தில் நம்ம எவ்வளோ பாவ புண்ணியம் பண்ணியிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஜென்மத்தை நமக்கு கடவுள் படைக்கிறாரு. அந்த படைக்கிற நேரம், நிமிஷம், காலம் இதுகளை வச்சு தான் நம்மளுடைய 9 கிரகமும் நம்மளை ஒரு இந்த ஜென்மத்துக்கு வழி நடத்தும். அப்படி வழி நடத்தும் போது ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட வருஷங்களை நம்மள்கிட்ட எடுத்துக்கிடுவாங்க, நம்மளுடைய வாழ்நாட்களை. அப்போ இந்த சனி பகவான்கிறவர் 29 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்மகிட்ட வந்துடுவார். அவர் வரும்போது அவருடைய காலகட்டங்கள் நடக்கும். அது அவர் மாதிரி ஒரு பிடித்தமான ஒரு தெய்வங்கள் ரெண்டுன்னா ராகு கேது. ராகு கேதுங்கிற சனி பகவான் மாதிரி ஒரு ஆட்சியில் அதிக பவர் உடையவங்க. அந்த ராகு கேது தோஷம் இங்கே நிவர்த்தி ஆகுதுங்கய்யா. ஆமாம், ஏன்னா அவங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் வந்து ராகு கேது தோஷத்துக்கு ஒரு நவக்கிரகங்கள் நாமளாக ஒரு சிலைகளை உருவாக்கி நவக்கிரக பூஜை பண்ணி மகா கும்பாபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணி தோஷங்கள் நிவர்த்தி பண்ணுறோம். ஆனால் ராகு கேதுவை இங்கே உருவமாக நிறைய நடமாடுறாங்க. நாக தேவதைகளை நடமாடும் போது இந்த இடத்துல அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணி கொடுக்குறாங்க. ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி ஆயிட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் நிறையா ராகு அள்ளி கொடுக்கணும்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா ஒரு நைட்லேயே ஓவராக கொடுத்துருவாராம். அப்படியாப்பட்ட ஒரு ராகு பகவானுடைய ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம்.
அதுக்கான சிறப்பு பூஜை அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களாங்க?
சிறப்பு பூஜைன்னா அந்த மாதிரி ராகு கேது தோஷம்னு பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு பால் ஊற்ற வைக்கிறோம்.
இல்லை
மஞ்சள் குங்குமம் வைத்து பால் ஊற்றி அவங்க ஒரு 9 சுற்று சுற்றிட்டு வந்து ஒரு 2 நிமிஷம் தியானம் பண்ணணும்.
ஏன்னா நம்ம உடம்புலையே வந்து 9 கிரகங்கள் இருக்குது. 9 நவ ஓட்டைகள்னு சொல்லுவோம். கண்ணு, காது, மெய், காது, உடம்பு, மலஜல குடல்னு சொல்லி ஒரு 9 துவாரங்கள் இருக்குது. அந்த மாதிரி நவ கிரகங்கள் நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குது. அப்போ 2 நிமிஷமாவது நம்ம இந்த எல்லாம் பரிகாரத்தெல்லாம் முடிச்சுட்டு பால் ஊற்றிட்டு எல்லாம் மஞ்சள்லாம் போட்டுட்டு 2 நிமிஷம் தியானம் பண்ணோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு சில சக்திகள் மாறுதுன்னு சொல்லி அந்த வந்து உட்கார்ந்தவங்க சொன்னாங்க. அவங்க ஒவ்வொரு பக்தர்களும் சொல்லக்கூடிய அனுபவத்தை வச்சு தான் நாங்களே வந்து அம்பாளுடைய விஷயங்களை உணர்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி செஞ்சுட்டு 2 நிமிஷம் தியானம் பண்ணும்போது அவங்க உடம்புல இருந்து ஒரு பிரச்சனைகள்லாம் வெளியேறது தெரியுதா கண்ணார. அந்த மாதிரியான ஒரு ராகு கேது பரிகார ஸ்தலம் இது. நவக்கிரகங்கள் நாயகி அம்மா, நவக்கிரகங்களுக்கு தாய். அப்போ அந்த நவக்கிரக நாயகி அம்மாவே புத்துருவமாக இருக்கிறதுனால இந்த தோஷங்களை பூரா சாந்தி பண்ணுறதுக்கு அம்மாவுடைய அனுக்கிரகம் கிடைக்குது. அது முக்கியமான ஒரு விஷயங்க ஐயா.
ராகு கேது மாதிரியே சனி பகவான் அவருடைய தோஷங்கிறதும் அதுவும் வந்து நம்ம கோயிலில் வந்து பரிகாரம்ங்கிறது.
ஆமாம், அவருடைய தோஷமும் உண்டு உண்டுங்கய்யா. ஆமாம், எப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவானும் காக்கபூச்சண்டர் ஐயாவும் நண்பர்கள். அவங்களுடைய தோஷமும் அதை நிவர்த்தி பண்ண பார்க்குறாங்க.
ஒரு மரத்தில் வந்து நான் பார்த்தேன், இந்த இலையே வந்து ஒரு மாதிரி நாக வடிவத்தில் வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஆமாங்க, இது வந்து அதில் வந்து அம்பாள் ஏற்கனவே சொன்னதான், இங்கே இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகள் எல்லாத்துலேயுமே ஒரு உருவம் இருக்குது. சித்தர்களுடைய உருவம், சப்தகன்னிகளுடைய உருவம், ஜீவராசிகளுடைய இது வந்து நாங்கள் வச்சதில்லை.
இந்த செடி வந்து இது நீங்கள் வச்சது கிடையாது.
2 பக்கமும் அதுவாக வந்தது தான். நிறையா மரங்கள் வந்து இங்கே அதுவாக முளைச்சது தாங்க ஐயா. இந்த பூச்செடி மாதிரி இது வந்து இந்த இடத்துல ரெண்டு நாகர்கள் தொங்குற மாதிரி நிறைய நாகர் மாதிரி தெரியும். இரவு நேரங்களில் இது ஒரு சைனிங் கொடுக்கும், பாம்பு தொங்குற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி தான் ஐயா அந்த இலை. அதோட அதையும் மக்கள் வந்து பார்க்குறாங்க, ஒரு அதிசயமாக பார்க்குறாங்க இந்த இடத்துல. பாம்பு பாருங்கள், அந்த மாதிரி தான் அதனுடைய ஒரு இது இருக்குங்க ஐயா.
இப்போ நீங்கள் நம்ம நேர்காணலில் பார்க்கும்போது சொல்லியிருந்தீங்க, இங்கே தோண்டும் போது நிறைய நாக சிலைகள் வந்து கிடச்சிருந்துச்சி அப்படின்னா, அது எல்லாமே வச்சு தான் இந்த நாகபீடம் வந்து.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. அந்த நாகர் சிலைகள்லாம் அதில் வந்த சிலைகள் தான்.
ஓகே.
இது ஆரம்பத்தில் வீட்டில் பூஜை பண்ண அம்பாள் இது.
ம்
அது போக அதை இங்கே வச்சுட்டோம். இந்த புத்துங்கய்யா முதன் முதல்ல இதிலலாம் சுற்றி கருவ மரங்கய்யா. இந்த புத்தை சுற்றி கருவ மரங்கள் தான்.
ம்
அந்த கருவ மரங்கள் இந்த ஒரு இடம் கொடுத்தாங்கன்னு சொன்னல என்னம்மா, அந்த இடம், அந்த இடத்த பக்கத்தில் இருக்கிற இடத்த பார்க்கறதுக்காக அந்த இடத்த சுத்தம் பண்ணி வர்றோம். வரும்போது கருவ மரங்களை அகற்றும் போது தான் அந்த புத்து உள்ளே இருக்குங்க. சரி, இதில் பார்க்கும்போது அப்புறம் அமாவாசை பௌர்ணமிக்கு நாகங்கள் தென்பட்டதுனால அதை ஒரு வழிபாட்டுக்கு வச்சுட்டோம். நம்ம பகுதியில் சுற்று வட்டாரங்களில் எங்களுக்குள்ள இந்த அளவுக்கு புத்து இல்லை, ஓரளவுக்கு இந்த அளவுக்கு சும்மா தரையாத்தான் இருக்கும். இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது வந்து இந்த இடத்துல அந்த புத்து இருக்குது. இது நாகத்துக்கு தொட்டில் கட்டுறவங்க, வளையல் கட்டுறவங்க, நேர்த்திக்கடன் பண்ணுறவங்க, பால் அபிஷேகம் பண்ணுறவங்க எல்லாமே இதில் வந்து அவங்களா பயன்படுத்துகிறாங்க ஐயா. நிறைய பலன் கிடைக்கிது. திருமணம் ஆகாதவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பால் ஊற்றுறாங்க, அது உடனே அவங்களுக்கு திருமணம் நடந்துருது. குழந்தை இல்லாதவங்க பால் ஊற்றுறாங்க ஞாயிற்றுக்கிழமை பூஜையில், அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடச்சிருது. சிறப்பான ஒரு புத்துல வந்து அம்பாள் இந்த இடத்துல அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன உங்களுக்கு ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தை கொஞ்சம் கட்டணும், மாளிகை மாதிரி கட்டணும், ஒரு கோயில் மாதிரி ஒரு புதிய தோரணையில் கட்டணுங்கிற அபிப்பிராயத்தில் இருக்காங்க ஐயா. அது பொதுமக்கள் யாராவது பிரியப்பட்டு நான் இதை கட்டி கொடுக்குறேன் வருவாங்க அப்படின்னு அம்மா சொல்லியிருக்கு. எனக்கு பாத்தியப்பட்டவங்க வரும்போது அதை செய்வோம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இதை அப்படியே பயன்படுத்திட்டு வரோங்க.
கட்டினதான்.
நாங்களாக கட்டினது தான். ஆமாம், இது வந்து எதுவும் தலைப்படம் ஜானம் வச்சு தான் மெழுகணும்.
ம்.
சாணம் வச்சு மெழுகி இந்த பழைய முறையில் தான் இந்த பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு.
அந்த குளிர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கணும்.
குளிர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுனால அதுக்காகத்தான்.
இப்போ இந்த புத்துக்கு பூஜைகள்லாம் எந்த மாதிரி இங்கே நடக்குது?
புத்துக்கு பூஜைகள்ங்கும் போது அந்த ஞாயிற்றுக்கிழமை பூஜைகள் முதல் முதல்ல துவங்கும் போது இங்கே குரு பூஜையை முடிச்சுட்டு புத்துக்கு பூஜையை முடிச்சுட்டு சப்தகன்னி பீடத்தில் முடிச்சுட்டு அம்பாளுக்கே போகிறோம்.
ரெண்டாவது இங்கே தான்.
ஆமாம், ரெண்டாவது பூஜை இங்கே தான் நடக்கும். நாகவனங்கள் இது நாகவனங்கள் நாகத்தில் வந்து ஆட்சி சொன்னது அம்மா உள்ளே இருந்து வந்ததுனால இந்த இடத்துல தான் நாங்கள் மெயினாக பயன்படுத்துகிறோம்.
இப்போ அடுத்தது வந்து சப்தகன்னி, மூன்றாவது முக்கியமான ஸ்தலம் நம்ம கோவிலில் சப்தகன்னி பீடம்.
அடுத்த சப்தகன்னிகளை பார்ப்போம்.
இதோட சிறப்புகள்லாம் வந்து என்னங்க?
சிறப்புகள்னால் இப்போ அம்பாள் பூமிக்கு வந்தாங்கல்ல, அப்போ மேலோகத்திலேருந்து பூமிக்கு வரும்போது இந்த 7 சப்த கன்னிகளும் பூமிக்கு வந்த இடம் தான் இந்த இடம். இதை மையமாக வச்சு தான் எல்லா இடங்களையும் சப்தகன்னி பீடங்கள் உருவாகுச்சு. ஆனால் ஆதியில் சப்தகன்னி வந்து இறங்கின இடம் இந்த இடம் தான்.
இப்போ எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த 7 கன்னிமார்கள் வச்சிருக்கிறது வந்து இதோட
இதோட சாராம்சம் தான் அம்பாளுக்கு சப்தகன்னிகள் வேணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஆனால் முதல் முதல்ல மேலோகத்தில் இருந்து பூ பறிக்கிறதுக்காக தான் பூலோகத்துக்கு வந்தாங்க. அவங்க வந்து இறங்கின இடம் இந்த இடம் தான். ஏன்னா பூவுக்காக திருவிழாங்கிற அந்த கௌரி பூஜை, அந்த கௌரி பூஜைக்கு வந்தது ஆதிசக்தி. அந்த ஆதிசக்திக்கு பூ பறிக்கிறதுக்கு இந்திரனால் ஏவப்பட்டவங்க தான் இந்த 7 பேரும். அவங்க நேரடியாக வந்து நின்ற இடம் இந்த இடம். அந்த இடத்துல இருந்து தீர்த்தங்களை உருவாக்கியிருக்கு ஆமாம். இதில் வந்து ஒரு 247 தீர்த்தங்கள் கலந்துருக்கு. எவ்வளோ பெரிய சாபமாக இருந்தாலும் இது தலையில் தெளிச்சுக்கிறதுனால நமக்கு அது நிவர்த்தி ஆகுது. அதனால் இந்த இடத்துல வந்து வற்றாமல் அந்த தீர்த்தத்தை அம்மா பயன்படுத்திட்டு வராங்க. நாங்கள் இதை பூஜைக்கு எடுத்துக்கிடுவோம், செடிகள் கூட எடுத்து நாங்கள் பயன்படுத்துவோம். ஆனால் வற்றாத இதே அளவில் வச்சு பராமரிச்சுட்டு வர்றாங்க அம்மா. ஏதாவது ஒரு மழை பெஞ்சிரும், எப்படியும் அந்த இடத்துல தீர்த்தங்கள் இருக்குது. 247 தீர்த்தம் இதில் இருக்குங்க ஐயா. சப்தகன்னி வந்து நிறைய வரங்கள் கொடுக்குறாங்க.
ம்.
சப்தகன்னி பூஜைகள் வந்து பௌர்ணமிக்கு சிறப்பான பூஜை பண்ணி நாங்கள் வழிபாடு பண்ணுறோம். கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய சப்தகன்னி நடமாட்டமாகவே இருக்கிறாங்க. குளிச்சுட்டு போக தான் பார்த்துருக்காங்க. அந்த நாக தேவதை வந்து இதிலே குளிக்குது.
ம்.
அந்த நாகதேவதை நான் குளிக்குதுன்னு சொல்லியிருந்தேன்லங்க, இதில் தான்.
நீங்கள் சொன்னது வந்து இந்த
அதில் வந்து உள்ள நீரை ஆடிட்டு மேலே போவாங்க. போய் படி வெளியே போகும்போது நிறைய பார்த்துருக்காங்க, வீடியோலாம் எடுத்திருக்காங்க ஐயா. அது ஒரு சிறப்பான ஒரு இடம் அந்த இடம் ஸ்தலம் வந்து. ஆமாம்.
இப்போது இந்த சப்தகன்னிகளோட சிலைகள் எல்லாமே வந்து இங்கேருந்து எடுக்கப்பட்டதானா இல்லை இதெல்லாம் தனி?
இல்லை, சப்தகன்னிகள்ங்கிற அந்த பீடங்கள் வந்து அவங்க வந்து சொரூபமாக சொன்னதான், ஆத்மரீதியாக சொன்னதான்.
ஓகே.
உருவம் இல்லாமல் வந்து பீடங்களை உருவாக்கணும்னு சொல்லி அந்த பீடங்கள் வந்து தயார் பண்ணி நாம செஞ்சு வச்சதான்.
ம்.
ஆமாம், இது எடுக்கப்பட்ட சிலைகள் கிடையாது. இது நாமளாக உருவாக்கி பீடமாக தான் இருக்கணும்.
ஆனால் அவங்க இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஆத்மஸ்வரூபிணி. ஆமாம், அவங்க ஆத்மஸ்வரூபிணி தான், அதனால ஆத்மாவாக இருக்காங்க அப்படின்னு. முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னு கேட்டீங்கன்னா, ஏன் அம்மாவுடைய விஷயங்களில் வந்து சிலை வழிபாடுகள்ங்கிறத அம்மா தவிர்த்தாங்க ஆரம்பத்தில். நான் வந்து ஜோதி ரூபமாக தான் இருக்கேன், என்னை ஜோதி ரூபமாக நீங்கள் வழிபடுங்கன்னு. அப்புறம் நாங்கள் அம்மாள்கிட்ட வேண்டி ஜோதி ரூபம்னு நீங்கள் சொல்லலாம், வர்ற பக்தர்களுக்கு இதுதான் அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு தடையை வேணுமேனு சொல்லி தான் நாங்கள் ஒரு சிலைகளை அப்புறம் நிறுவனம் இருக்கிறது.
நான் நிறைய இடங்கள்ல பார்த்தேன் இந்த ஜோதி உருவங்கள் தெரிஞ்சது எல்லாமே நீங்க காட்டியிருந்தீங்க.
தெரிஞ்சதெல்லாம் இருக்குது. ஆமாங்கய்யா. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு சப்தகன்னி வந்து ஒரு சிறப்பாக அங்கனக்குள்ளே நமக்கு மக்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த பகுதி மக்களுக்கு இந்த இடத்துல சப்தகன்னி பீடம்ங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
இப்போ அடுத்தது எந்த முக்கியமான ஒரு
அதுக்கடுத்து நம்ம நேரடியாக காக்காபுச்சண்டர் சன்னதிக்கு போவோம்.
இப்போ இந்த சன்னிதானம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க, இது ஒரு சித்தரோட ஒரு விஷயம். இவர் வந்து நம்ம காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு நபரா இல்லை வந்து முன்னாடி இருந்த ஒரு தானா?
இந்த சித்தர் வந்து அம்மாவுடைய, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேங்க இல்லையா, சுமார் ஒரு 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி அம்மா வரும்போது அம்மாவுடைய பொறுப்புகள் எல்லாம் இவர் தான் எடுத்து பார்த்தது.
ம்.
பூலோகத்தில் அம்மா 9 வனங்களை உருவாக்கி இங்கே ஆட்சி செய்யும்போது காக்கபுச்சண்டர் ஐயா பார்த்துருக்கேன். இவர் ராமாயண காலங்களில் யுக யுகத்துக்கு முன்னாடியே தோன்றினவர். சித்தர்கள்லையே மூத்தவர்னு சொன்னால் இவர் தான் காக்கபுச்சண்டர்.
ம்.
காக்கை உருவில வந்து பல விஷயங்களை கண்டறிந்தவர், சித்து விளையாட்டில் சிறந்தவர், ஆய சக்தி அனைத்தும் அறிந்தவர்னு சொல்றது வந்து காக்கபுச்சண்டர் ஐயாவை தான். அவர் வந்து சனீஸ்வரனுடைய நண்பர். அவர் மந்திரங்கள்லேயே ஒரு 16 மந்திரம் வரும். புஜண்டர் ஐயாவுக்கு ஒரு 16 மந்திரங்கள் தான். அந்த 16 மந்திரத்தில் வந்து சனீஸ்வரர் நண்பரையே போற்றி அப்படின்னு ஒரு மந்திரம் வரும். அப்போ அவருக்கும் இவருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இவரை வழிபாடு செய்கிறவருக்கு அவர் தொல்லை செய்ய மாட்டார். நண்பருடைய பக்தர்னு சொல்லிட்டு காகபுஜண்டருடைய பக்தர் நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா நியாயமாக இருப்பாங்க, நீதியாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்க, உழைப்பாங்க, உலகத்துக்கு தன்னால் முடிந்த காரியங்களை செய்வாங்க. அது நியாயாதிபதி யார்? சனீஸ்வர பகவான் நியாயாதிபதி.
ம்.
அவர் நீதிமான். அவருக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு செய்கிறவர் மட்டும்தான் இருக்க பிடிப்பார். நியாயத்துக்கு எப்போவுமே அவர் துணையாக இருப்பார், நீதிமான் அவர். அந்த மாதிரி காகபுஜண்டருடைய பக்தர்கள் நீதிமான்களாக இருக்கிறதுனால அந்த சனி தோஷங்கள் கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு ஸ்தலம்ங்கிறது இந்த இடத்துல பொருந்தும்.
ஏன்னா இப்போ நிறையா மக்களுக்கு வந்து என்னென்னா இந்த சனி தோஷம் அப்படிங்கிறது இல்லை, ஒவ்வொரு சனி பெயர்ச்சி எப்பவும் வந்து இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப ஒரு சிக்கல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருந்துகிட்டு இருக்கு.
ஆமாம். ம். கட்டாயம்
அதுக்கு பரிகாரம் செய்யறதுக்காக அவங்க ஒரு கோயில்கள்லாம் போயிட்டு இருக்காங்க.
போயிட்டுருக்காங்க.
இங்கே வந்தாங்க அப்படின்னா வந்து அது நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
கட்டாயம், கட்டாயம், கட்டாயம். ஆனால் நாங்கள் வந்து இது வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்குன்னு சிறப்பு பூஜைகள் எதுவும் வச்சதில்லை.
ம்.
தினசரி வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை பூஜைகள், அம்மாவுக்கு பூஜை பண்ணும்போது அவருக்கு பூஜை பண்ணிட்டு தான் போய் பண்ணுறோம்.
ம்.
அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு பண்ணிட்டு போனாலே அந்த 7.5 வருஷங்கிறதுலாம் 7 நாளில் கூட அவர் குறைச்சி கொடுக்குறாரு. எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் கடந்து கொடுத்துருக்கிறாரு. அதனால வந்து காகபுஜண்டர் வந்து ஒரு மகா சித்தர். ராமாயண காலத்தில் ராமருடைய அப்பா தசரதனுக்கும் அவருக்கும் உறவு இருந்திருக்கு. அந்த அளவுக்குலாம் ஒரு மிக சிறந்த ஒரு சித்தர். காக்கை ரூபமாகவே இங்கே ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு ஒரு சின்ன ஒரு பையன் செல்போனில் எடுத்த காட்சி தான் அந்த அவங்களுக்கு போட்டிருக்காங்க உள்ள. காக்கை ரூபமாகவே கிடச்சது.
ம்.
அப்போ செல்போனில் பதிஞ்ச ஒரு காட்சி தாங்க ஐயா அந்த இடம். இது இவர் இங்கே நடமாடுறாரு அப்படிங்கிறத எப்படி உணர்றோம் அப்படின்னா, காக்கை வந்து நாங்கள் ஃபுல்லாக மண்டபம் ஃபுல்லாக ஆள் இருக்கும், இங்கே பூஜை நடந்துக்கிட்டு இருக்கோம். காக்கா உள்ளே வந்து இங்கே வந்து உட்காந்துரும்.
அது கேமரா வீடியோ எல்லாம் பதிஞ்சிருக்கும். இந்த மண்டபத்தில் உட்காந்து பூஜையில் ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் ஒரு வட்டம் என்ன காக்கை ரூபமாக தானே வர்றாரு, இவரை மனித ரூபத்தில் பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். அப்போ சித்தர்கள் நடமாடக்கூடிய இடம் அப்படின்னு சொல்கிறோமே அப்படின்ட்டு ஒரு தடவை நாங்கள் இந்த விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இடுப்பில் ஒரு சாக்கு மட்டும்தான் கட்டியிருக்காரு. நல்லா சிகப்பாக இருக்கார், வடநாட்டுக்கார மாதிரி இருக்கிறாரு. விறு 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 விறுன்னு நேராக நான் அங்கே பிள்ளையார் பூஜை பண்ணுறேன். நேரம் அந்த இடத்துல ஒரு தண்ணி பானையும் ஒரு மூடி போட்டு ஒரு குடத்தை தண்ணி பானை ஒரு டம்ளர் வச்சுருக்கோம். விறு விறு விறுன்னு நேராக வந்தாருங்க ஐயா. இங்கே வந்தார், பார்த்தாரு, கும்பிடலாம் இல்லை, நேரம் இப்படி இப்படின்னு பார்த்தாருங்க. பார்த்துட்டு விறுவிறுன்னு போனார். அந்த 2 டம்ளர் தண்ணியை மட்டும் அள்ளி குடிச்சிட்டு யாரோடையும் பேசலைங்க ஐயா, அவர் பாட்டுக்கு போயிட்டார். அப்போ உள்ள கோயிலில் தண்ணி இருக்கிற இடம் இதெல்லாம் புதுசாக வர இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, யாருமே நாங்கள் பேசலை. பூஜை பண்ணும்போது யார் எவருன்னு கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக நானும் அவர்கிட்ட ஒன்றும் கேட்கல. பூஜை முடிச்சுட்டு வரும்போது சைடில் பார்க்குறேன், நேராக வந்தார், உள்ளே வந்தார், நின்றாரு, பார்த்தாரு. பார்த்துட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் நின்றுட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அதோட போயிட்டாருங்க. அப்போ தான் நான் உணர்ந்தேன், வந்தது அவருடைய பூஜண்டர் ஐயா தான். நம்ம ரொம்ப நாளாக விரும்பினமே, காக்கை ரூபமாக தானே வர்றாரு, மனித ரூபத்தில் அவரை பார்க்க முடியலன்னு இருந்த ஒரு இதை வந்து மெய்ப்பிச்சு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு சில கோயில்கள் வளர்ச்சி அவர் வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் இடங்கள் விசாலமாகுச்சு, கட்டிட பணிகள் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அது ஃபுல்லாகவே காக்கபூஜண்டர் ஐயா உள்ள என்ட்ரி ஆனதுக்கு பிறகு நாங்கள் உணர்ந்த ஒரு சில உண்மைகள், நிறைய பேருடைய கனவுல அவர் போய் தரிசனம் கொடுத்துருக்காரு. காக்கபூஜண்டர் ஐயா தரிசனம் கொடுத்துருக்காரு.
இங்க வந்துட்டு போன பக்தர்களோட கனவு.
நிறைய பேர் கனவுலையும் அவர் போய் தரிசனம் கொடுத்துருக்காரு. எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ஐயா வந்தார், அம்மா வந்துச்சு, அந்த மாதிரி கனவுலையும் நிறைய காட்சி கொடுத்து இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ இவருக்கு வந்து ஒரு உருவம் இப்படிதான் இருப்பாரு, முகம், இப்போ அந்த மாதிரி வரைபடங்கள் வந்து எதுவுமே இல்லைங்களா?
வரைபடம் அவருடைய படம்னு ஒரு படம், ஒரு தாடியோட அவர் இருக்கிற மாதிரி ஒரு படம் வச்சுருந்தோம்.
ம்.
அப்புறம் அவர் சொல்லிட்டாரு, நான் காக்கை உனக்கு காட்சி கொடுத்துருக்கேன்ல, மற்றதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறதுனால சிவலிங்கமாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அந்த சிவலிங்கத்தையும் அவருடைய தண்டம், அவர் பயன்படுத்துகிற அந்த தண்டத்தையும் நாங்கள் அதை வச்சு பயன்படுத்தி அதை மட்டும் வழிபாடு பண்ணி உத்திராட்ச மாலை போட்டு வெள்ளி செவ்வாய்க்கு பூஜை பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பூஜையை அவருக்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவருக்கு அந்த 5 முக விளக்கு ஏற்றி அவருக்கு பிடிச்ச மஞ்சள் கலர் வஸ்திரம் வச்சு மஞ்சள் கலர் பூக்களால் அர்ச்சனை பண்ணி காக்கபூஜனர் ஐயாவை வழிபாடு பண்ணுறோம். சித்தர்கள்லாம் மிக வலிமை வாய்ந்த சித்தருங்கய்யா. எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் சரிதான், அவர் காதில் ஐயா எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போனோம்னாலே அந்த பிரச்சனைகள்லாம் மாயமாக போயிடும். நான் எத்தனையோ பிரச்சனைகள் இங்கே வந்ததுக்கு பிறகு அறியாத மக்கள், தெரியாத மக்கள் ஏதோ சாமானியமாக ஒரு கோயிலை கட்டி யாரோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கும் போதெல்லாம் நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம். ஏன்னா இது நம்முடைய வீடு கிடையாது, நம்மளுடைய சொந்த விஷயம் கிடையாது.
ம்.
ஐயா வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க, நம்மெல்லாம் ஒரு தொண்டு ஒரு சேவதையே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இடையூறுகள் வரும்போது அதை அவங்ககிட்ட சொல்லுவோம், ஐயா உங்களுக்கு நாங்கள் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருதுங்க ஐயா, அது என்னையா பண்ண அப்படின்னு சொல்லி கேட்போம். அப்போ அவர் மறுநாளே அந்த பிரச்சனையை தடம் தெரியாமல் ஆக்கிடுவார். அதை நான் உணர்ந்திருக்கோம். எப்படி சொன்னால் ஒரு எடுத்துக்காட்டுக்கான ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இது நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் இருந்த பின்னாடிகள்லாம் நிறைய பிளாட் போட்டு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பாதையே இல்லை அப்படின்னு சொல்லி இதில் பாதை வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கோயில் பக்கத்தில் இருந்து மெயின் ரோட்லேருந்து பாதை போடுறதுக்காக கல்லெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்க நிறையா. இதுலேருந்து கல் உண்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அம்மாட்ட ஐயாட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சோம், ஐயா இந்த மாதிரி சொல்கிறாங்களேன்னு. நாளைக்கு இந்த கல்லெல்லாம் இருக்காது, பாதை யாருடைய இடத்துல யார் பாதை போடுறது, இது வந்து என்னுடைய ஸ்தலம், இது வந்து பாதை வீதி கிடையாது அப்படின்னு ஐயாவுடைய ஒரு அசரீரி வாக்கு. வந்த உடனே மறுநாள் பார்த்தா அந்த போட்டிருந்த கல்லையும் காணோம், அந்த பிரச்சனையும் காணோம், யாருமே அதை பற்றி எதுவும் பேசலை. அதோட எல்லாருமே சைலண்ட் ஆகிட்டாங்க. அது வந்து ஒரு நடந்த ஒரு அதிசயம். அந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரிதான், நாங்கள் அப்படியே மனசில் வந்து தியானம் பண்ணி ஐயாட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை அப்படியே நிவர்த்தி ஆயிரும். அதான் காக்கா பூச்சந்தருடைய ஒரு மகிமை இந்த இடத்துல. அவர் வந்து அம்மாவுக்கு குருவாக இருக்கிறதுனால அவருக்கு பூஜை பண்ணிட்டு தான் நாங்கள் போய் அம்மாவே சேவிக்க போகிறோம். அப்படி ஒரு மகத்துவமான ஒரு இடங்க ஐயா இது. ஆதி முதல் முதல் கட்டின கோயில் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. இனி அடுத்து இதை வந்து கொஞ்சம் மாற்றிட்டு கருங்கல் வச்சு அந்த மாடலில் ஐயாவுக்கு கோயில் கட்டுறதுக்காக ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். முதல்ல நாங்கள் வேலைப்பாடுகள்னா அதுக்கான பொருளாதாரங்கள், மக்கள், பக்தர்கள், அவருடைய விசுவாசிகள், அவருடைய பிள்ளைகள் உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க.
அதோட வேலைப்பாடுகள்லாம் எப்போங்க ஆரம்பிக்குது?
அவர் சொல்லியிருக்காரு, என்னுடைய பிள்ளைகள் இருக்காங்க, இது வந்து இது என்னுடைய பூர்வீக ஸ்தலம், என்னுடைய ஆத்மஸ்வரூபமான ஸ்தலம், வருவாங்க, அவங்க வந்து அந்த பொறுப்பெடுத்து செய்வாங்க. அது வரைக்கும் எனக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. பக்தர்கள் வெளிநாட்டுல இருந்துலாம் நிறையா வந்து சொன்னாங்க, செய்வோம் செய்வோம்னு சொன்னாங்க. யார் செஞ்சாலும் சரி, பொருளாதாரமாக எங்கிட்ட எதுவும் கொடுக்க வேண்டாம், நீங்கள் தான் வந்து பண்ணணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஒரு ஸ்தலத்தை நிறுவனம் பண்ணுறீங்களா, நீங்கள் தான் வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அது பண்ணி வச்சுருக்கோங்க ஐயா. எனக்கான பிள்ளைகள் தேடி வரும்னு சொல்லியிருக்காரு ஐயா, அதுக்கு நாங்கள் காத்திருக்கோம்.
அது
எந்த ஒரு செயலை எடுத்தாலுமே வந்து இடது வலதுன்னு இருக்கும். இடது வலது, நமக்கு இடது கை வலது கை, அதே மாதிரி வந்து இடது நாசி வலது நாசி.
ம்.
ஒரு ஆலயம்னு சொல்லும்போது இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு தேவதைகள் எப்போவுமே இருக்கும். இப்போ நமக்குமே ரெண்டு தேவதைகள் இருக்கும்.
ம்.
நம்ம திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு எச்சில் உமிழ்ன மாதிரி வந்தால் கூட என்ன செய்ய தெரியுமா, இடது பக்கம் உமிழ மாட்டோம், வலது பக்கம் தான் பார்ப்போம். ஏன்னா இங்கே ஒரு தேவதை இருக்குது.
ம்.
அது நம்மளே அறியா உணர்ந்து இப்படி குலுக்குவோம் தெரியுமா, அப்படியே சொல்லி நல்லா இருப்போம், திடீர்னு ஒரு குலுக்கு குலுக்கும். அப்போ அந்த தேவதை இடதுலேருந்து வலது, வலதுலேருந்து இடது மாறுறது. அப்போது அந்த அதே மாதிரி ஆலயம்னு இருந்தாலும் சரி, ஒரு படின்னு இருந்தாலும் சரி, அதுக்கு இடது வலது பக்கம் ரெண்டு தேவதைகள் இருக்கும். அந்த தேவதைகள் தான் சங்கன் சாகனன்னு சொல்லி ஐயாவுக்கு ஒரு காவல் தெய்வங்களாக உள்ளே வர்றவங்களை வந்து நல்லவங்களா கெட்டவங்களா எதுக்காக வர்றாங்க அப்படின்னு இவங்க பரிசீலனை பண்ணித்தான் உள்ளே விடுறாங்க. ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டக்கூடிய வேண்டுதல் கூட சுயநலமாக வேண்டுறீங்களா இல்லை என்ன முறையில் நீங்கள் வேண்டுறீங்கன்னு சொல்லி ஆலயத்தில் எல்லா ஆலயங்கள்லையுமே ரெண்டு பக்கம் ரெண்டு தேவதைகள் இருக்கும். அப்போ இப்போ ஐயாவுக்கு வந்து நாங்கள் வந்து சங்கன் சாகனன்னு சொல்லி ரெண்டு தேவதைகள் வச்சுருக்கோம். அவங்க தான் நம்மளுடைய வழிபாடுகளையும் நம்மளுடைய நோக்கங்களையும் எண்ணங்களையும் அவங்ககிட்ட கொண்டு போகக்கூடியது அவங்க தான். இவங்க கொண்டு போகிறாங்க, அவங்க நமக்கு கொடுக்குறாங்க அருளை. இவங்க நம்மளுடைய எண்ணங்களை எடுத்து சொல்கிறதும் அவங்க அதை வெளிவிடுறதும்.
மக்களும் பக்தர்களும் இன்னும் நிறைய பேர் வந்து பயனடைவாங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை தந்ததுக்கு மிக்க நன்றிங்க.
கட்டாயம். நன்றிங்க ஐயா.